வணக்கம் மகளே. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் தான் ராகுல். டான்ஸ் மாஸ்டரான இவர் rahultiky என்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்தி வந்தார். இன்ஸ்டாகிராமிலும் இவர் பிரபலம். இவருக்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் ஃபாலோவர்கள் உள்ளனர். இவருக்கும் கவுந்தம்பாடி நேரு நகரைச் சேர்ந்த வேலுமணி என்பவருடைய மகளான தேவிஸ்ரீ என்பவருக்கும் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்புதான் திருமணமும் நடந்தது. இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு ராகுல் தனது மாமியார் வீட்டிற்கு தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்றிருக்கிறார். அப்போது கவுந்தம்பாடியில் உள்ள தனது மனைவியை அழைத்து வர அவர் அங்கு சென்றிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக கவுந்தம்பாடி அருகே சாலையில் தடுப்பின் மீது மோதி ராகுல் படுகாயம் அடைந்தார். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கோபி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் விபத்தில் படுகாயமடைந்த ராகுல் வரும் வழியிலேயே உயிரிழந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலானது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவருடைய இறுதி சடங்கும் நேற்று நல்லபடியாக நடந்து முடிந்தது. மேலும் இந்த விபத்து குறித்து கவுந்தம்பாடி போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில தான் ராகுல் டிக்கியுடைய தம்பியான கிஷோர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் அண்ணன் எப்போவுமே வந்து ஹெல்மெட் போட்டு தான் வந்து வண்டி ஓட்டுவான். அதே மாதிரி நேற்று முன்தினம் கூட விபத்து நடந்த போது கூட வந்து ஹெல்மெட் போட்டு தான் வந்து வண்டி ஓட்டியிருக்கான். அவன் விபத்தில் படுகாயம் அடைந்த போது கூட அவன் மாட்டியிருந்த அந்த ஹெல்மெட்டை கூட கழட்ட முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஹெல்மெட்டையே வந்து கழட்டினாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஹெல்மெட்டை அணிந்தும் கூட என் அண்ணன் எப்படி இறந்தான்னு எங்களுக்கு தெரியலை, எங்களுக்கு அது மர்மமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்லியிருக்கான். மேலும் என்னுடைய அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 படத்தில் வந்து கமிட் ஆயிருக்கான். அவன் வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வரதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். சின்ன ஸ்க்ரீனில் பார்த்த நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோம். அண்ணன் எப்படா வந்து பெரிய ஸ்க்ரீனில் வரப்போகிறான், அவனை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். நிறைய பேரை சிரிக்க வச்சான் என் அண்ணன். ஆனால் கடைசியில் அவனுக்கே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. தற்போது இவருடைய பேட்டியானது இந்த வழக்கில் வந்து பெரும் திருப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஹெல்மெட் அணிந்தும் என் அண்ணன் எப்படி இறந்தான்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு. நேற்று வரைக்கும் வந்து ஹெல்மெட் அணியாளதால் தான் இறந்து போனார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியான நிலையில் இன்னைக்கு வந்து நான் ஹெல்மெட் அணிந்து தான் என் அண்ணன் போனார், ஆனால் எப்படி இறந்தாருன்னு எங்களுக்கு தெரியல, எப்படி காயம் வந்து தலையில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. தற்போது இவருடைய வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.